இன்றைய ஊடகம் நம்மை தடம் பதிக்க வைக்கிறதா அல்லது தடமாற வைக்கிறதா?
இந்த சமூக ஊடகங்களால படிக்க வேண்டிய பிள்ளைக்கு பணம் சம்பாதிப்பதற்கு கற்றுக் கொடுத்த இந்த ஊடகம் அவனை இந்த பொதுமக்களை ஏமாற்ற வைக்கிறது என்றால் இந்த இளைய சமூகம் தடம் புரண்டு கொண்டல்லவா இருக்கு.
என்னைக்கு இந்த சமூக ஊடகங்கள் பொதுமக்கள் கையிலையும் வெகுஜனங்கள் கையிலையும் வந்துச்சோ, திரையில பாக்குற நடிகர்கள் மட்டும் ஹீரோ இல்ல, நடு ரோட்ல இருக்கிறவனா இருந்தா கூட உனக்குன்னு ஒரு திறமை இருந்தா நீ ஹீரோங்கிற அங்கீகாரத்தை கொடுத்தது இந்த சமூக ஊடகங்கள்.
நேரா இருக்கிற மனுஷன்ட்ட முகம் பார்த்து பேசுறதுக்கு இவங்களால முடியல. ஆனா முகநூல்ல 100 நண்பர்கள் வச்சிருக்கேன்னு பெரும். இதுக்கு பேசாம பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாம்.
சோசியல் மீடியாவில் புகழ் அடைஞ்சிட்டு சோசியல் மீடியா பாதக நீங்க வந்து உட்காந்துருக்கீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்குதுங்களா?
நம்மளோட சண்டை போட்டா குடும்பத்திலேருந்து முதல்ல குறுப்புல இருந்தான் சார் வெளியே போறான். குறுப்புல இருந்து வெளியே போறான். உங்க குடும்பமே வேணாம்டா அப்படின்னு.
நடுவர் AnnaSingaravelu தலைமையில் பிரபல பேச்சாளர்கள் பங்கு பெற்ற சிறப்பு Pattimandram நாளை காலை 8:30
மணிக்கு நமது புது யுகத்தில்.